தமிழ்நாடு அமைச்சரவையில் நடந்திருக்கிற மாற்றம்,
துணை முதல்வராக இருக்காரு. அதில் உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு. ஒரு நேற்று ஒரு வாழ்த்து போட்டேன், எப்படி இருந்த மதிமாறன் இப்படி ஆயிட்டாருன்னு எழுதுறான்.
இப்ப உதயநிதி இந்த பொறுப்புக்கு வந்தது வந்து திட்டமிடப்படாததுன்னு சொல்ல வரீங்களா?
நீ அரசியலுக்கு வந்து அவனு கலைஞர் பிடிச்சி இழுத்தாரா?
இல்ல இப்ப கொள்கை ரீதியா அவர் கரெக்டா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கொள்கை ரீதியாக அவர் தாங்க இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்காரு. என்னங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை, சனாதனம் யாருங்க பேசுனா? அவ்வளோ பெரிய நெருக்கடி நாடாளுமன்றத்தில் வரைக்கும் மோடி உட்பட எல்லாரும் பேசுறாங்க. சரி,
ஆனா இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது முதலமைச்சர் போய் பிரதமரை பாக்குறாரு.
இப்போ ஒவ்வொரு முறையும் போகும்போதெல்லாம் ஏதாவது ஒன்று சொல்றாங்க. மக்கள் எந்த மக்கள் இது வரைக்கும் எதிர்த்து தெரிவிச்சாங்க? உங்களுக்கு யாராவது ஃபோன் பண்ணாங்களா மக்கள்? சொல்லுங்க.
இல்ல இது என்ன குடியாட்சியா முடியாட்சியா?
குடும்ப ஆட்சியா குடியாட்சியா நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? கட்சிக்காரன் தானே கவலை பண்ணணும்.
இல்ல கட்சிக்காரங்க அடிமையா இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம எடுத்து சொல்ல வேண்டாமா?
என்ன அடிமையா இருக்காங்க? ஏங்க திமுக அல்லாத இது வரைக்கும் திமுக பெருவளவில் ஆதரிக்காத முற்போக்காளர்கள் பல பேர் கூட வாழ்த்து சொல்லி போடுறாங்க உதயநிதிக்கு. அதன்
இப்ப திராவிட இயக்கத்தின் அடுத்த கட்ட தலைவரா உதயநிதியை பாக்குறீங்க.
ஏங்க திராவிடத்தின் அடுத்த கட்டத்தில் இருக்கு, இப்பயே ஒரு தலைவர் தாங்க.
இல்ல அந்த நெருக்கடியை வந்து இப்ப விசிகா சார்ந்து சில சர்ச்சையெல்லாம் வந்துச்சுல்ல, அதுதான் ஏற்படுத்தி இருக்குன்னு ஒரு கருத்தை சொல்றாங்க.
விசிகாவோட சார் சர்ச்சையெல்லாம் ஒண்ணுமே இல்லையா? சர்ச்சைன்னு யார் சொன்னா?
இல்ல அந்த நெருக்கடி தான் இப்போ கோவி செழியனுக்கு வந்து உயர்கல்வித்துறை கொடுத்துருக்காங்கல்ல.
அப்படிலாம் ஒன்றும் அவசியம் அப்படி ஏன் இப்படி கூட சொல்லாமே, பொன்முடிக்கு பிரச்சனை அப்படி எதுவும் கேட்பீங்களா? கேட்கல.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் இன்பஒளி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் எழுத்தாளர் திரு ve Mathimaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு அமைச்சரவையில் நடந்திருக்கிற மாற்றம்,
துணை முதல்வராக இருக்காரு, அதில் உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, அதை பற்றி நீங்கள் இப்போ கேட்க போறீங்க.
உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருக்குறாங்க. இது பிறப்பின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டதா அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது.
ம்
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு சொல்ற இயக்கம்,
ஏங்க அப்பா பயங்கரமாக இருக்க பில்டப்பு.
அவங்களே வந்து சனாதன எதிர்ப்பு பேசுற இயக்கம், உதயநிதியே பேசுறாரு. ஆனா குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், அந்த குடும்பம் தான் மீண்டும் வர முடியும், அடுத்த தலைமை உதயநிதி தான் அப்படின்னு சொல்லாம சொல்றாங்க அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து நிக்குது இல்ல, அதை நீங்க ஏற்கிறீங்களா?
இவ்வளோ தூரம் வந்து கட்சியில் வந்து இன்றைக்கி அமைச்சராக இருக்கிற எம்எல்ஏ ஆனார், அமைச்சரானார், இன்றைக்கி துணை முதலமைச்சராக இருக்கிறாரு. நீங்கள் கேட்குற இந்த கேள்வி அவர் முதல்ல அவருக்கு இளைஞரணி செயலாளர் பதவி கொடுத்தாங்கல்ல, அப்போவே கேட்டது இது. இப்போ கேட்குற கேள்வி இல்லை. அப்போ இருந்து நாங்கள் இதுக்கு பதில் சொல்லிக்கிட்டே இருக்கோம் திரும்ப திரும்ப. அவர் 2019 நல்லா தெரிஞ்சுங்க, தலைவர் கலைஞர் வந்து 2018 இறந்து போகிறாரு. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் மாதம் திமுகவின் தலைவராக தளபதி ஸ்டாலின் பொறுப்புக்கு வர்றார். அவர் பொறுப்புக்கு வந்த பிறகு அவர் எதிர்கொண்ட தலைவராக பொறுப்பு கொண்டோன்னு எதிர்கொண்ட அது முதல் தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தல் 2019. அவர் எப்படி முதல்ல எதிர்கொண்டாரோ அதுபோல் தான் இவரும் எதிர்கொள்கிறார். 2019 நாடாளுமன்ற தேர்தலில் தான் இவர் வந்து உள்ளே வர்றார், அரசியலுக்குள்ளார், திமுகவில் பிரச்சாரத்துக்கு வர்றாரு. இன்னொன்று ஒரு தீவிரமான ஒரு பெரிய கட்சியோட மிக தீவிரமான அரசியல் குடும்பத்திலிருந்து ஒருத்தர் அரசியல் கண்ணோட்டம் லேசாக உருவாயிடுச்சுன்னா அதுக்குள்ளே வராமல் அவரால் இருக்க முடியாது. நீங்கள் மரம் அமைதியை விரும்பினாலும் காற்று அதை விட்டு வைப்பதில்லைன்னு சொல்கிற மாதிரி அவர் வந்து சினிமா தான் எடுத்துக்கிட்டு இருந்தார். மாறாக தன் அப்பா பொறுப்பு வந்ததுக்கு பிற்பாடு நாடாளுமன்ற தேர்தல் எதிர்கொள்ளும் போது கட்சியில் வந்து நம்ம கட்சியின் ஆதரவாக பிரச்சாரம் பண்ணலான்னு நீங்கள் சொன்ன மாதிரி அந்த குடும்ப திமுக குடும்பத்திலிருந்து வந்த ஒருவர் தன் ஆதரவான கருத்துக்கு தான் பிரச்சாரத்துக்கு போனார். அது வரைக்கும் அவர் வரவே இல்லை.
இப்ப இல்ல, இப்ப ஸ்டாலின் வரும்போது
இல்லை சொல்லிவிடுறேன், இல்லைங்க, அவர் வரவே இல்லை. அவர் வரவே இல்லை. அவர் வந்து பிரச்சாரத்துக்கு போறார். நாடாளுமன்ற தேர்தல் எல்லா தொகுதிக்கு போகும்போது அவருக்கான வரவேற்பு நாங்களே எதிர்பார்க்கல. போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதிகள்லையும் 40 தொகுதிகள்லையும் எல்லா சட்டமன்ற தொகுதி, நாடாளுமன்றம் அந்த 6 ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி அந்த கணக்கில் பார்த்தீங்கன்னா போகிற ஊரில் எல்லா ஊர்லேயும் அவருக்கு கூட்டம் வருது. ஒரு பிரமுகராக மக்கள் கொண்டாடுறாங்க, அவர் பேசுகிறத கேட்குறாங்க. அப்படின்னும் போது நீங்கள் நடிகர் காரணத்துக்காக நிறைய நடிகர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்தாங்களே.
இல்ல அது நடிகர்ன்ற காரணத்துக்காக கூட வந்திருக்கலாம்.
அன்னைக்கு அதிமுக இதை விட பிரபலமான நடிகர்லாம் அங்கே இருந்தாங்க. அதிமுக ஆதரவாக நடிகைகள்லாம் போய் பேசுனாங்க. குஷ்பு கொடுத்தா கோயிலே கட்டிருக்காங்க குஷ்புக்கு, ஏன் அந்த அம்மாவுக்கு அவ்வளோ கூட்டம் வரல? ஒரு பொலிட்டிக்கல் வேல்யூ அவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிறது அப்போவே தெரிஞ்சு தான் சுற்றி அன்னைக்கு நாடாளுமன்ற தேர்தலில் எப்படி திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எப்படி செல்வாக்கு பெற்று தமிழ்நாடு முழுக்க போய் எல்லா தொகுதிக்கும் பிரச்சாரம் பண்ணும்போது ஒரு மாஸ் கிடச்சிதோ, அதுபோல் உள்ள நுழைஞ்ச உடனே இவருக்கு ஒரு என்ட்ரிலேயே அவர் வந்து தொடர்ந்து சுற்றுப்பயணம் போனும்போது இவருக்கு வந்து அதுபோல் ஒரு பின்புலத்தில் வந்து அடுத்த கட்டமாக இவருக்கு அப்போவே கிடச்சிது பார்த்தீங்களா. அந்த என்ட்ரி வந்து அவர் என்னென்னா எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கட்சிக்கு பணியாற்றின போது 40 அன்னைக்கு 38 39 தொகுதியும் ஜெயிச்சாங்க தமிழ்நாடு முழுக்க, பாண்டிச்சேரியோட சேர்த்து 35 39 ஜெயிச்சாங்கல்ல.
இல்ல அதுக்கு காரணம் உதயநிதி ஸ்டாலின் சொல்ல வரீங்களா?
இல்லை, உதயநிதியோட பிரச்சாரம் அவரும் ஒரு காரணம். அந்த பிரச்சாரத்தில் நல்லா தெரிஞ்சுங்க. ஒரு கட்சியில வந்து அடுத்த கட்டமாக போகிறதுக்கு
திமுக மாதிரி ஒண்ணு ஒரு பெரிய கட்சி, இப்போ உதயநிதி ஸ்டாலின் தான் அதை வந்து எடுத்து நடத்தணும், அந்த கட்டத்துல இருக்காது.
இல்லைங்க, அப்படி இல்லைங்க, பெரிய கட்சி தான். ஆனால் தேர்தல் நேரத்தில் யாரு தன் தொகுதி போல் எல்லா தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு போகிறாங்களோ அவங்க தான் தலைவராக வர முடியும். நீங்கள் வந்து அண்ணா இருந்தார், அண்ணாவுக்கு அப்புறம் ஏன் கலைஞர் தலைவராக வந்தார்? ஏன் நெடுஞ்செழியன் வர முடியல? ஏன் பேராசிரியர் அன்பழகன் வர முடியலன்னா அவங்கெல்லாம் வந்து இவருக்கு மூத்தவங்க தான், அவங்களும் வந்து இவங்கள மாதிரி திராவிட கொள்கை உள்ளவங்க தான், தீவிரமானவங்க தான். ஏன் மக்கள் ஏற்றுக்கலைன்னா அதுக்கு கலைஞர், அதுக்கு முன்னால் அண்ணாவும் கலைஞர் குடும்பமா எப்படி கலைஞர் வந்தாருன்னா அது மக்கள் மத்தியில் எல்லா தொகுதியிலும் போய் பிரச்சாரம் பண்ணுறது. நீங்கள் நெடுஞ்செழியனுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்லுவார். ஆனால் அவர் தேர்தலில் நீங்கள் கொடுத்து பேராசிரியர் உட்பட சீட்டு கொடுத்துட்டீங்கன்னா அவங்க தொகுதியில் தான் அவங்க பிரச்சாரம் பண்ணுவாங்க. அப்போ மற்ற தொகுதியில் போகிற தன்மை குறையும் போது யார் தன் தொகுதியில் வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்களோ, ஒரு சட்டசபை தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் தான் ஜெயிப்பதற்காக கட்சி தலைவர்லேருந்து யார் வந்து தொடர்ந்து பயணம் பண்ணுறாங்களோ அவங்களோடு அந்த வேட்பாளரும் மாவட்ட செயலாளரும் தொண்டர்களும் பயணிப்பது என்பது ஒரு இயல்பானது. அப்படிதான் வந்து கலைஞருக்கு வந்தது, அப்படிதான் எம்ஜிஆருக்கு வந்தது, அப்படிதான் ஜெயலலிதாவுக்கு வந்தது. தலைமைங்கிறது அப்படிதான் வருது. திமுகவில் கலைஞருக்கு ஏன் அந்த செல்வாக்கு வந்ததுன்னா அவர் தன் தொகுதி போல் சைதாப்பேட்டில் நின்னாலும் குளித்தலையில் நின்னாலும் எந்த ஊரில் நின்னாலும் அவர் தொகுதியை விட்டுட்டு எல்லா தொகுதியிலுமே பிரச்சாரம் பண்ணுவார் கட்சி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு.
இல்ல அவர் முதலமைச்சர் வேட்பாளரா இருக்காரு.
இல்லைங்க, அதுக்கு முன்னாலே நான் சொல்றது அண்ணா இருக்கும் போதே நடக்கிறது. சீட்டு கொடுத்த போது பிரச்சாரம் பண்றாரு. மற்றவங்க கிட்ட அந்த துணி இல்லாதனால தான் அவர் அண்ணாவுக்கு பின்னால் ஒரு தலைவராக உருவாகிறார்.
அந்த பின்புலம் அதுக்கப்புறம் தான் அவர் முதலமைச்சர் ஆகிறாரு. அதுபோல் திமுகக்குள்ளார அடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரியான துணையில தான் தளபதி இருந்தார். அவர் 1000 லைட்ல நின்னாலும் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணார். அப்போ இந்த அலைவரிசையில் பார்த்தீங்கன்னா அடுத்து உதயநிதி அதே மாதிரி வர்றாரு. அப்போ சும்மாலாம் எடுத்து கொடுத்துட முடியாது. நீங்கள் குடும்ப அரசியல் குடும்ப அரசியல்னு சொன்னால் கலைஞருக்கு எத்தனை பசங்க மொத்தம் எத்தனை பசங்க? 6 பசங்களா? முதல்ல மூக்கா முத்து இருந்தார். அவர் அரசியலில் மூக்கா முத்து இருந்தார். ஆரம்பத்தில் வந்து அவர் பெரிய கலைஞர், அவர் நடிகர், பாடகர், இசை எல்லாமே தெரியும், மிக சிறந்த கலைஞர். அவர் வந்தார். இப்போ அவர் நடத்தின ஒரு வில்லுப்பாட்டு கச்சேரியில் கூட நான் சின்ன வயசில் கேட்டிருக்கிறேன். அவர் வந்தார், கொண்டு வந்தார். அவர் சரியாக வர முடியல. மூக்கா முத்து இன்னைக்கு இருக்காரு. எங்கே இருக்காருன்னு யாருக்காவது தெரியுமா? கலைஞரோட மகன் தானே. கலைஞர் முதலமைச்சராக இருக்கும் போதே மூக்கா முத்து எங்கே இருந்தார் யாருக்கும் தெரியாதுங்க. மகனாக இருந்தாருன்னு நீங்கள் அடையாளம் கட்டி சொல்லிட முடியுமா? வாரிசா வந்துட்டாருன்னா மூக்கா முத்து அரசியலில் இருந்துட்டு அப்புறம் அரசியலிருந்து விலகி எங்கே போனாருன்னே தெரியல. சரி, எங்கேயாவது கூட்டு வாங்க, அப்போ ஒரு பதவி கொடுத்து வைக்கலாம்னு வச்சாங்களா அவரை? அவரால் முடியலன்னு விட்டுட்டாங்க. அடுத்தது மூக்க அழகிரி அரசியலில் மையம் கொண்டு அவர் மதுரை பகுதியில் இருந்ததுனால அவருக்கு பொறுப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அது பிரச்சனையானதுன்னு அவரும் வந்து அதுக்கப்புறம் விட்டாச்சு. அதுக்கப்புறம் யார் வந்திருக்கா? ஸ்டாலின், மு க ஸ்டாலின் வந்திருக்கிறாரு கட்சிக்குள்ளார. அதுக்கப்புறம் அரசியலில் வேற யார் இருக்கா? மு க தமிழரசு கட்சிக்கு வந்திருக்காரா? அவர் எங்க இருக்காருன்னு தெரியுமா?
இல்ல ஒரு நிழலா இருந்து மருமகன் எல்லாம் செயல்படுறாங்க.
இல்லைங்க, அதுதான் நான் கேட்கிறேன். அது நீங்க அடுத்தது போறீங்க. கலைஞரின் பையன் என்பதற்காக அரசியலில் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்புறம் மு க தமிழரசு இருக்காரு. மு க தமிழரசு என்ன பண்றாருன்னு தெரியுங்களா?
இல்ல இப்ப முதலமைச்சரா இருக்க ஸ்டாலின் மீது இல்ல இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்லைங்க, இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க அடுத்ததுக்கு போறீங்க.
இல்ல அடுத்ததுக்கு இல்ல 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 நான் கேட்கறேன்.
நான் அடுத்தது கேட்கிறேன். 6 பசங்கள்ல மு க தமிழரசு என்ன பண்றாரு, எங்க இருக்காருன்னு யாருக்கா தெரியுமா? அவர் கலைஞரோட மகன் தானே. அப்ப வாரிசு அரசியல் ஏதாவது நீங்க எங்க ஒரு செல்வாக்கு பெற்ற ஒரு சேர்மேன், வட்ட செயலாளரும் அதிகாரத்தில் இருக்காங்க. அந்த அதிகாரம் கூட மு க தமிழரசுக்கு இல்லைங்க. அவர் எளிமையா இருக்கிறாரு. எங்க இருக்கிறார், அவர் வீடு எங்க இருக்குன்னு யாருக்கா தெரியுமா? அடுத்து செல்வின்னு ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க என்ன பொறுப்புல இருக்காங்க என்னன்னு தெரியுமா? நீங்க ஏன் வந்து கலைஞர் குடும்பம்னா எல்லாம் அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க, வாரிசுக்கு வந்துட்டாங்கன்னா, கலைஞர் குடும்பத்திலிருந்து இன்னைக்கு அரசியலில் இருக்கிறது நேரடியாக அவரோட குழந்தையா பார்த்தீங்கன்னா தளபதி இருக்கிறாரு, அதுக்கப்புறம் கனிமொழி இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் உதயநிதி இருக்கிறாரு. வேற யாரும் இல்லை. ஏன்னா இவங்க தான் இனிஷியல் எடுத்து மக்கள் மத்தியில் பணியாற்றினதுனால தொண்டர்கள் அதை ஒத்துக்கிட்டாங்க. மற்றவங்க பண்ணிட்டு தான் வரப்போறாங்க, அவ்வளவுதான். நீங்க ஏன் வந்து அருள்நிதி வரல? எல்லாரும் தான் இருக்காங்க சினிமாவில். இப்போ அருள்நிதி ஒரு முக்கியமான ஹீரோவா இருக்காரு. அப்புறம் அவருக்கு போஸ்டிங் கொடுத்துட்டாங்களா?
இல்ல இப்ப மு க ஸ்டாலினோட அந்த பயணம் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப நெடிய பயணம்ல. அவர் வந்து அப்படி ஒரு பயணம் கூட உதயநிதி ஸ்டாலினுக்கு இல்லையே.
ஆமாங்க, அதுதான் நான் சொல்றேன். அவரு கூட இல்லையா? அப்படி ஒரு பயணம் இல்லைன்னா இவரை பிடிக்குது தொண்டர்களுக்கு. நான் சரியா சொல்லணும்னா இவர் பிரச்சாரம்
இல்ல அவரு ஸ்டாலினோட மகனா இல்லாம இருந்தா பிடிக்குமா?
ஏங்க, அது ஒரு பின்புலம்ங்க வர்றதுக்கு. அந்த பின்புலமே வெற்றி பெற முடியாதுங்கிறதுக்கு நான் குடும்பத்தில் உதாரணம் சொல்றேன். இவரை விட ஸ்டாரு தளபதியை விடவும் கட்சியில வந்து அடுத்ததாக உருவாக்குனது எம்ஜிஆர் காலத்திலே உருவாக்குனது மு க முத்து தான். அவர் எங்கன்னு கேட்கறேன்ல. நீங்க திரும்ப திரும்ப சொல்லும் போது நீங்க 2 உதாரணத்தை மட்டும் முன்னிறுத்துறீங்க. மீதி 6 பேர் 4 பேர் அரசியலுக்கு வெளியே இருக்கிறாங்க. அது உங்களுக்கு பெரும்பான்மையே தெரியல.
இல்ல அந்த ரெண்டு பேர் கூட ஏன் வேற ஒருத்தர் ஏன் வரக்கூடாதா?
வரக்கூடாதுன்னு அவங்க வந்து அதை இது பண்ணலாங்க. அவங்களோட செயல் வேலை திட்டம் தான் அதை செஞ்சிருக்குது.
அப்போ அவர் இளைஞரணியில் வந்து பொறுப்பேற்று எமர்ஜென்சியில் உள்ள போய் அதெல்லாம் கஷ்டப்பட்டு தொண்டர்கள் மத்தியில் பேர் எடுக்கிறாரு. நீங்கள் தொண்டர்கள் மத்தியில் எல்லாரும் வந்துட முடியுமா? அதுக்கான ஆமா இருக்கு.
இல்ல, அப்படி ஒரு பேர் இருக்கா உதயநிதிக்கு?
அதனால தான் நம்ம தொண்டர்கள் கொண்டாடுறாங்க. இந்த நாடாளுமன்றத்தில் அதை தான் சொல்ல வந்தேன். அதுக்கப்புறம் சட்டம் அவருக்கு இளைஞரணி செயலாளர் பதவி கொடுக்குறாங்க. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் சிறப்பாக பணியாற்றினார்னு கட்சி தொண்டர்களும் நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரத்தில் வெற்றி பெற்ற உறுப்பினர்களும் மாவட்ட செயலாளர் அவர் வந்தாருன்னா எங்களுக்கு கூட்டம் வருது, அவர் அனுப்புங்க அப்படின்னு. இப்போ நம்ம போகிறோம்னா, இப்போ நான் இடத்துக்கு போகிறோம்னா நம்மளை ஏதாவது கூட்டத்துக்குன்னா மதிமாறன் அனுப்புங்க, அவங்கள அனுப்புங்க, இவங்க நல்லா பேசுகிறாங்கன்னு சொல்லாத மாதிரி கட்சிக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா அவர் போடுங்க எங்கள் தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு வரணும்னு அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்துக்கு வரும்போது சட்டசபை தேர்தல் இளைஞரணி பொறுப்பாளர் வர்றாரு. அப்போ சட்டசபை தேர்தலின் போது அவருக்கு ஒரு அங்கீகாரம்னு சொல்லி தொகுதி திருவல்லிக்கேணி தொகுதி கொடுக்குறாங்க. அப்போ இதே கேள்வி கேட்டாங்க, அவர் என்ன சாதனை பண்ணி இப்போ என்ன கேட்டீங்கல்ல, இது அப்படியே மாறல. இளைஞரணி பொறுப்பாளர் இருக்கும்போது கேட்ட கேள்வி இப்போ வந்து திருவல்லிக்கேணி சேப்பாக்கம் தொகுதி கொடுத்துட்டாங்களா? இதே மாதிரி தான் ஊரெல்லாம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு கட்சி, வாரிசு அரசியல் கொண்டாந்துட்டாங்க, இளைஞரணி முடிஞ்சு போச்சு கட்சின்னாங்க இளைஞரணி செயலாளர் பதவி கொடுத்தப்ப. அது அடுத்த கட்டமாக எம்எல்ஏ வந்த உடனே அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இவர் எம்எல்ஏனா பையனா கொடுத்துருவாங்களா இதே மாதிரி கேட்டாங்க. அதில் ரொம்ப முக்கியமாக இப்போ ஏன் இவ்வளோ வேகமாக வளர்ந்தாருங்கிறது ஒரு காரணத்தை அப்பவும் நான் சொன்னேன். அதே மாதிரி சட்டசபை சேப்பாக்கம் தொகுதி அவர் கொடுத்தாங்க, திருவல்லிக்கேணி தொகுதியில் அவர் பிரச்சாரத்துக்கு போனார். 2019 கூட அவர் தொகுதி எதுவும் கிடையாதுங்க, உள்ள கட்சிக்காரில் உள்ள ஆதரவாளராக உள்ள வந்து போனார். இப்போ அவருக்கு ஒரு தொகுதி கொடுத்துருக்குறாங்க. ஏன் இப்போ தலைவராக அவர் வந்து இவ்வளோ தூரம் இளம் தலைவராக அறியப்பட்டு தொண்டர்கள் மத்தியில் மக்கள் மத்தியில் இவ்வளோ பெரிய வேகமாக வளர்ந்துருக்காருங்கிறது காரணம் சொல்கிறேன். அவர் சேப்பாக்கத்தில் தனக்கு கொடுத்த தொகுதியில் 2 நாள் தாங்க பிரச்சாரம் பண்ணார். 2 நாள் நீங்கள் எடுத்து செக் பண்ணி பாருங்க. முதல் நாள் அங்கே பண்ணார், அதுக்கப்புறம் கடைசியில் போய் பண்ணார். வேற நாள் பூரா நாளும் தமிழ்நாடு முழுக்க எல்லா தொகுதியும் போய் பிரச்சாரம் பண்ணாருங்க. சட்டசபை தேர்தல் தமிழ்நாடு முழுக்க பண்ணார். கடைசியில தான் சென்னையில் எதுவும் எல்லா தொகுதி சென்னையில் இருக்கிற 1000 விளக்கு மற்ற தொகுதி எல்லாம் திருவல்லிக்கேணி இந்த பக்கம் மற்ற தொகுதியெல்லாம் முடிச்சு தான் திருவல்லிக்கேணி சேப்பாக்கத்துக்கு போனார். அப்போ தொண்டர்கள் மத்தியில் இதுதானே பண்பு. அப்போ யார் அப்படி போகிறாங்களோ அவங்க வளர போகிறாங்க, வேற யார் போனாங்க? அப்போ உதயநிதி தொடர்ந்து அந்த சட்டசபை தேர்தலில் அவர் பணியாற்றினது நாடாளுமன்ற தேர்தலோட ரொம்ப வீச்சாக இருந்தது. பயங்கர செல்வாக்கு மக்கள் மத்தியிலே ஒரு போகும்போது கூட்டம் வந்தது. இன்னும் சொல்ல போனால் தளபதிக்கு அப்புறம் சில இடங்களில் தளபதிக்கு இணையான கூட்டங்களை மக்கள் திரள் திரளா நின்று கேட்டாங்க. பெண்கள் வந்தாங்க.
அப்ப உதயநிதி இந்த பொறுப்புக்கு வந்தது வந்து திட்டமிடப்படாததுன்னு சொல்ல வரீங்களா?
நான் என்ன சொல்கிறேன், திட்டமிட்டதோ திட்டமிடப்படாததோ, ஆனால் அவர் வந்து மக்கள் செல்வாக்கோட தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. யாரும் சும்மாலாம் வர முடியாது. நீங்கள் பாரதராஜா எவ்வளோ பேர் நடிக்க வச்சாருங்க. பாண்டியன் ரோட்டில் போகிறவங்க நிற்கிறவங்க வளையல்களில் இருந்தவங்களாம் நடிக்க வச்சார். அவங்க பையனை அவர் பெரிய நடிகராக்க முடியலல்ல. அவருக்கு விருப்பம் இருக்கணும், அவருக்கு ஈடுபாடு இருந்தால் தான் அவர் பெரிய நடிகராக்க முடியும். ஒரு திமுக குடும்பத்திலேருந்து வர்றதுங்கிறது ஒரு பின்புலம். அவங்க விருப்பம் இருந்தால் தான் அவங்க வர முடியும், மற்றவங்க யாரும் வர்றதில்லை. இப்போ செல்வி அக்கா வரல, அண்ணன் தமிழரசு அண்ணன் வரல, நீ அரசியலுக்கு வந்து அவனு கலைஞர் பிடிச்சி இழுத்தாரா? ஏப்பா வீணா போட்டுறாதீங்கப்பா, நம்ம தான்ப்பா நாடு, அண்ணன் இருப்பான், அண்ணன் பெரிய அண்ணன் முதலமைச்சராக இருக்கட்டும், நீ அப்படியே இருக்கட்டும், அப்புறம் நீ வான்னு கூப்பிட்டாங்க, நீ கல்வி மந்திரியாருன்னு கூப்பிட்டு வந்தாரா? நீ இன்னொரு பொறுப்புல கட்சியில் பொறுப்புல இருக்குன்னு கூப்பிட்டு வந்தாரா? எந்த பொறுப்புமே இல்லாத தான் கிடக்குறாங்கல்ல. விருப்பம், அவங்க விருப்பம் அரசியலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையை புரிந்து கொண்டு மக்கள் பணியாற்றுகிற கண்ணோட்டத்தோடு ஆர்வமோடு வந்தால் அவங்க பின்புலம் திமுக கலைஞரோட பேரன் கலைஞரோட மகன்கிற ஒரு அடையாளம் இருக்கும். அந்த பின்புலத்தில் வந்திருக்கிறாங்க. அப்போ உதயநிதியோட இந்த இந்த இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து அந்த சட்டசபை தேர்தலில் அவர் செஞ்ச சிறப்பான பணி, அதை சொல்லி முடிச்சிருக்கேன்.
அதுக்கப்புறம் அங்கே வந்தார்ல, அதுக்கப்புறம் எப்போ தெரியுமா, எனக்கு தெரிஞ்சு தேர்தலில் ஜெயிச்சவங்க இது வரைக்கும் பண்ணாத ஒரு வேலையை அவர் பண்ணார். அப்புறம் எப்போ தெரியுங்களா, தொகுதியில் போய் ஒவ்வொரு வீடாக போனார். வெற்றி பெற்றதுக்கு பிற்பாடு நன்றி சொல்வதற்கு ஒவ்வொரு வீடாக போனாருங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்படி போனதில்லை. வெற்றி பெறுவதற்கு முன்னால் தான் வீடு வீடாக போய் ஓட்டு கேட்பாங்க வேட்பாளர்கள். இவர் வெற்றி பெறுவதற்கு முன்னால், தேர்தலுக்கு முன்னால் வந்து வீடு வீடாக போய் ஓட்டு கேட்கலங்க. கடைசியில் ஒரு நாள் கேட்டார், முதல்ல ஒரு நாள் கேட்டார், வண்டியில் போயிட்டு வந்துட்டார். வெற்றி பெற்று ஜெயிச்சதுக்கு பிற்பாடு ஒவ்வொரு வீடாக போய் நன்றி தெரிவிச்சாருங்க. அது ஒரு புதிய அணுகுமுறை தானே. இது மாதிரியான அவரோட இயல்பான அணுகுமுறைக்குள்ள வெளிப்படையாக பேசுகிற தன்மை, ஒரு பகட்டு இல்லாமல் டக்குன்னு பேசுறது, டக்குன்னு நடந்துக்கிறது. அப்போ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்போ சேப்பாக்கத்தில் வந்து அவர் எம்எல்ஏ ஆன உடனே போய் பார்க்குற பொது கழிப்பறைகளை பார்க்கறது இருக்குல்ல, இதெல்லாம் மக்கள் வந்து விரும்புகிறாங்க. அந்த பெண்கள் வந்து அவங்க வீட்டில் போய் பார்க்குறது, சருன்னு வீட்டுக்குள்ளே போகிறது, அவங்க வீட்டில் தண்ணி வாங்கி குடிக்கிறது, அவங்க ரொம்ப ஒரு மாதிரி கூச்சமாக வராங்க. ஐயோ இவர் வந்திருக்கிறாரு, இவர் என்ன கொடுக்குறதுன்னு அவருக்கு அப்படி ஒரு ஃபீலே இல்லை. இது ஒரு இந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடாது. இப்போ பொது கழிவறையை போய் ரொம்ப கிட்ட நின்று பார்க்குறாரு, ரொம்ப அசுத்தமாக இருக்குது இல்லை. இதெல்லாம் தாங்க மக்கள் மத்தியில் வேலை பார்க்கும். நீங்கள் பக்கம் பக்கமாக மிக ஆவேசமாக பேசுகிற பேச்சை விடவும் இது போன்ற செயல் தான் வரும். பேசி வென்ற இயக்கம் திமுக, நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. பேசி தான் அண்ணா கலைஞர்லாம் பேசி தான் திமுக ஆட்சிக்கு வந்தது. பேசி வென்ற இயக்கம் திமுகவை பேசவே தெரியாத எம்ஜிஆர் தான் தோக்கடிச்சாரு. எப்படி தோக்கடிச்சாரு? அதுக்கு பேசவே முடியாமல் இருந்து தோக்கடிச்சாரு. அதுக்கப்புறம் ஜெயலலிதாவும் தோக்கடிச்சாங்க. வெறும் பேச்சு மட்டும், பேச்சு திறமைகள் வச்சுக்கிட்டு மட்டும் கட்சியை கட்டமைக்க முடியாது என்கிறத எம்ஜிஆர் உடச்சிட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து தொடர் தோல்வி இருந்தது. அதுக்கப்புறம் வைகோ பேசி பேசியே தான் கட்சியை நடத்தினாரு. எப்படி அவரால் வர முடிஞ்சுதா? ஆற்றல் மிகு பேசி பேசினாரு, மதிமுக இருக்க முடியல. அப்போ இது போன்ற செயல்களை மக்கள் விரும்புறாங்க. ஏன் தளபதி வந்து முதலமைச்சர் ஆனதுக்கு பிற்பாடு சர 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 சரன்னு ஏன் மக்களுக்கு பிடிக்குதுன்னா, அவர் கிராமப்புற மக்கள்கிட்ட நேராக போறாரு, விஷயம் என்னன்னு பேசுறாரு. எம்ஜிஆர் வந்து எதிராக கலைஞர் மூலமாக நன்மை அடைந்த மக்கள்கிட்ட கலைஞருக்கு எதிராக எம்ஜிஆர் பொய் சொல்லி வச்சிருந்தாரு. கலைஞர் வந்து திருடிட்டாரு, லஞ்சம் பண்ணிட்டாரு, ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்பியார் சினிமாவில் பார்த்தாங்கல்ல, நம்பியார் கிடையாது கலைஞர் தான் இந்த ரீப்ளேஸ் பண்ணிட்டு. அதனால தான் கலைஞர் எதிர்ப்பு எங்க மாதிரி நீக்கமர நிறைந்திருந்தது. அந்த இடத்த டிஸ்டர்ப் பண்ணவே இல்லை, கலைஞரே டிஸ்டர்ப் பண்ணல கிராமப்புற மக்கள் மத்தியில். அதை தளபதி நேரடியாக போனார், டு the point. அவர் நான் வரும்போது எல்லாம் சொன்னாங்க, தளபதி தலைவராக வரும்போது 2018 ஆகஸ்ட் 28 இப்போ கலைஞர் இடத்துல இவர் பராரா, இவருக்கு என்ன தெரியும், அவரோட ஆற்றல் என்ன, எழுத்து என்ன, பேச்சு என்ன எல்லாம் சொன்னாங்க. சொன்னவங்களை யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் இருக்கும்போது வாரிசு அரசியல் கொண்டாந்துட்டாருன்னு. யோ நான் சொன்னேன், யோ இதெல்லாம் உயிரோட இருக்கும்போது நீங்கள் சொல்லவே இல்லையே யாருன்னு. ஏன் சொல்றாங்கன்னா, இவங்களுக்கு கலைஞர் மேல அன்பு இல்லப்பா, கலைஞரை வைத்துக்கொண்டு தளபதி எதிர்க்கிறது. இது இவங்க பண்ற வரிசையா பண்ற பாலிடிக்ஸ். அண்ணா வச்சுக்கிட்டு கலைஞர் எதிர்க்கிறது, காமராஜரை வச்சுக்கிட்டு அண்ணா எதிர்க்கிறது. கல்வி கொடுத்தவர் கல்வி அண்ணா திராவிட இயக்கம் தான் கல்வி கொடுத்ததா, இந்த பெரிய அப்போ அண்ணா கலைஞர் தான் படிக்க வச்சாரா வள்ளுவரை ஔவையாருன்னு கேட்குறானுங்கல்ல. இவனுங்களே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நம்மை படிக்க வைத்த பெருந்தலைவர் காமராஜர் கல்வி வள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ காமராஜர் தான் ஔவையாரை படிக்க வச்சாரா? இதுல முன்முடிவு இருக்கு, திமுக மேல காழ்ப்புணர்ச்சி இருக்கு. நம்ம காமராஜரும் படிக்க வச்சாருன்னு சொல்றோம், நம்மளும் சேர்த்து தான் சொல்றோம். ஆனா இவங்க அதை ஒத்துக்கிறாங்க. ஆனா வள்ளுவர் திமுக மட்டும் சொன்னா மட்டும் என்ன, ஔவையார் யார் படிக்க வச்சது, என்ன கலைஞர் படிக்க, கருணாநிதி படிக்க வச்சாரான்னு கேட்குறாங்க இல்லை. காமராஜர்னா அப்போ அவரு ஔவையாரை படிக்க வச்சாரா? அதை நான் இப்போதான் இப்படி சொல்றது மேடையில்.
ஔவையாரையும் திருவள்ளுவரையும் கலைஞரும் அண்ணாவும் பெரியார் தான் படிக்க வச்சாங்க. அதான் உண்மை. ஏன்னா அவங்க திறந்த பள்ளிக்கூடத்தில் போய் அவங்க புக்கை நாங்கள் படிச்சது அப்படி தான் படித்தோம். திருக்குறளை நாங்கள் படித்தது கலைஞர் மூலமாக தான் படித்தோம். பஸ்ஸில் அங்கங்கெல்லாம் எழுதி போட்டு தான். அடையே கூமுட்டை வள்ளுவரை படிக்க வச்சதே கலைஞர் தான்டா. அதை தான் திருப்பி திருப்பி சொல்கிறோம். இப்போ இந்த காழ்ப்புணர்ச்சியில் இந்த வேரியேஷன் இருக்குது. இந்த காழ்ப்புணர்ச்சி முன்முடிவு இருக்குல்ல, இது வந்து உதயநிதி வரைக்கும் வினையாற்றுதுன்னு நான் திரும்ப திரும்ப சொல்றேன்.
இல்ல, இப்ப கொள்கை ரீதியா அவர் கரெக்டா இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
கொள்கை ரீதியாக அவர் தாங்க இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருக்காரு. என்னங்க எவ்வளோ பெரிய பிரச்சனை சனாதனம் யாருங்க பேசுனா, யார் பேசுனா சொல்லுங்க. சனாதன ஒழிப்பு பிரச்சனை ஒரு திமுகவை தாண்டி தனிமையாக நின்னாருங்க. நான்லாம் இப்போ பிரச்சனை வந்து ஓடி போயிருப்பேன் விட்டு, உண்மையை சொல்லணும்னா. அவ்வளோ பெரிய கட்சியில் அவ்வளோ பெரிய நெருக்கடி, நாடாளுமன்றத்தில் வரைக்கும் மோடி உட்பட எல்லாரும் பேசுகிறாங்க. எவ்வளோ பெரிய இஷ்யூ இந்தியாவில். அது வரைக்கும் ஒரு கட்சி பெரும்பான்மை மக்கள், இந்து மக்கள் பெரும்பான்மை ஒரு கட்சியில் இவ்வளோ பெரிய இஷ்யூ அந்த பிரச்சனை ஏதாவது பேசி பார்த்துருக்கீங்களா நீங்கள்? கடைசி வரைக்கும் நின்னார் பார்த்தீங்களா, அதாங்க தலைவர். அதனால தான் எங்களுக்கு பிடிக்குது. அன்னைக்கு மட்டும் அவர் வந்து நான் தெரியாமல் சொல்லிட்டேன்னு சொல்லியிருந்தா கூட நாங்கள் வந்து நான் கூட யோசிச்சேன்.
இல்ல, ஆனா இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது முதலமைச்சர் போய் பிரதமரை பாக்குறாரு, சந்திக்கிறாரு.
சனாதனத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனதே அவர் தான். அவர் தான் முதல்ல இதை வந்து பேசுனது. என்ன பேசுனாருன்னா, தினமலரில் வந்து அவங்க போட்டாங்க ஒரு கார்ட்டூனு, கக்கூஸ் நிரம்பி ஒளியும்னு காலை உணவு திட்டத்துக்கு. அப்போ அவர் சனாதனம்னு போட்டு வார்த்தை எழுதினாரு. இந்த பிரச்சனை தீவிரமாக போய்கிட்டு இருக்கும்போது அவர் ஒரு அடுத்த கட்டத்துக்கு அதை கொண்டு போனாரு. இவன் முதலமைச்சர் பிரதமரை போய் பார்க்கக்கூடாதா? இது வந்து வந்ததுலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முந்தா நாள் கூட போயிட்டு வந்திருக்கு.
இல்ல, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி போறாங்கன்னா ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு.
இப்போ என்ன ஆச்சு? என்ன இப்போ என்ன சரி நடந்து 2 வருஷம் ஆச்சு, இப்போ என்ன இருக்கு நீங்க தான் சொல்லுங்களேன். அப்போ நீங்கள் போய் பார்த்துட்டு வந்தார்ல சம்பவம் நடக்கும்போது இப்போ என்ன ஆயிடுச்சு? இந்தியா முழுக்க எதிர்ப்பு வந்தது.
இல்ல, இப்ப டெல்லிக்கு போனார்ல முதலமைச்சர்.
இப்போ ஒவ்வொரு முறையும் போகும்போதெல்லாம் ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க. ஒரு ஒரு சம்பவம் நடக்கும்போது இந்த மாதிரி வரும்போதுன்னு ஏதாவது ஒரு காரணம் நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்கல்ல, இதுக்கு அதுக்கு நீங்கள் முடிச்சு போடுறீங்க. இப்போ சனாதன எதிர்ப்புங்கிறது அவர் வந்து தன் திமுகவோட நிலைப்பாடுல இருந்து தாங்கி ஒரு பெரியாரிஸ்டா நின்னாருங்க. பெரியாரிஸ்ட் அம்பேத்கரிஸ்டா பேசினாரு. மேடைகளில் பெரியாரிஸ்ட் அம்பேத்கரிஸ்டா நாங்கள் பேசுவோம்ல, அந்த துணி அவரோட மேடை இல்லை, அது அது ரொம்ப முக்கியமானது. அந்த மேடை வந்து தாமுசா சிபிஎம் காரங்க ஏற்பாடு பண்ண மேடை. அந்த மேடையில் பேசினார். அடுத்துக்கப்புறம் வந்து அவங்க கூட விட்டுட்டு போயிட்டாங்க. அகில இந்திய கட்சி தலைமையெல்லாம் சனாதனத்தை பற்றி பேசவே இல்லை. அகில இந்திய பிரச்சனை அது மாறுது. அகில இந்திய பிரச்சனை மாறும்போது திமுகவை தனிமைப்படுத்துறாங்க. காங்கிரஸ் உட்பட காங்கிரஸ்காரங்களே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. கூட்டணியிலிருந்து மிக மோசமா பேசுறாங்க.
ஆமா,
கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க கூட்டம் போட்ட கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர் அகில இந்திய தலைமை மௌனமா இருக்குது, பேசவே மாட்டேங்குது. உள்ளூர்காரங்க கூட்டம் போட்டவங்களே சிதறி ஓடிட்டாங்க, யாருமே பெருசா வரல. ஆனால் நின்னார்லாங்க. அதனால தாங்க அவர் தலைவர். அவர் தான் தலைவராக வர முடியும், வேற யார் வர முடியும்? சனாதன ஒழிப்புல எப்படி அவங்க தாத்தா வந்து அன்னைக்கு தலையை வெட்டுன்னு ஒருத்தர் சொன்னதுக்கு அப்புறம் வெட்டுறான்னு நின்னார்ல, அந்த துணி இவர்கிட்ட இருக்குது. அதுதான் வாரிசு அரசியல்னு சொல்றோம். மற்றவங்க வந்துட்டு தான் நம்ம ஒத்துக்க போறோம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லையே. நம்ம அவரோட நிலைப்பாடுல என்ன தப்பு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க. என்ன அவரவர் நீங்க வாரிசு அதெல்லாம் நீங்க வந்து திரும்ப திரும்ப அதை தான் சொல்றீங்களே தவிர udhayanidhi stalin 2019 உள்ள வந்து இன்னைக்கு வந்து துணை முதல்வராக வந்திருக்க வரைக்கும் கட்சி செயல்பாடுகளையும் ஆட்சி செயல்பாடுகளையும் மக்கள்கிட்ட தொடர்பு கொண்டதுலையும் என்ன பிரச்சனை பண்ணியிருக்காருன்னு ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
சரி, இப்ப நீங்க அவர் கொள்கை ரீதியா சரியா இருக்காருன்னு சொல்றீங்களா, அதுக்கு பதவி அவசியமா இருக்கா?
ஏன் கொடுத்தா என்ன வெறும் தொண்டர்கள் விரும்புறாங்க கட்சி.
இல்ல இது என்ன குடியாட்சியா முடியாட்சியா அப்படின்னு கேக்குறாங்க.
ஏங்க இவ்வளவு தூரம் சொல்ற குடியாட்சி தான் குடியாட்சி. நீ யாரும் வந்து வீட்டுல இருந்து எடுத்து கொடுக்கல. நீங்க வந்து வெளியில இருந்து பாக்குறதுனால குடும்பம்னு பாக்குறீங்க. திமுகக்குள்ள இருந்து பாத்தீங்கன்னா திமுகவோட இளைஞர் திமுகவோட இருக்க தொண்டரின் உணர்வா பாத்தீங்கன்னா அதை அவங்க கொண்டாடுறாங்க. குடும்ப ஆட்சியா குடியாட்சியா நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? கட்சிக்காரன் தானே கவலை பண்ணணும்.
இல்ல கட்சிக்காரங்க அடிமையா இருக்காங்க, அவங்களுக்கு நம்ம எடுத்து சொல்ல வேண்டாமா?
என்ன அடிமையா இருக்காங்க? ஏங்க இன்னைக்கு அன்பில் மகேஷ் இப்போ பள்ளிக்கூட பிரச்சனையில வந்து அவரை அறியாம ஒரு பள்ளிக்கூடத்தில் இஷ்யூ நடந்துருச்சு. அந்த பிரச்சனைக்கு திமுக காரங்களே அவர் சார்ஜ் பண்ணலையாங்க? இத்தனைக்கு உதயநிதிக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர் தான், பண்ணாங்களா இல்லையா? ஏன் இதே உதயநிதி வந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னால ஏதோ ஒரு பிள்ளையார் படம் ஒன்று அவங்க மகளோட படம்னு தெரியாம போஸ்ட் பண்ணிட்டாரு. கடுமையாக விமர்சனம் பண்ணாங்களா இல்லையா? வருத்தம் தெரிவிச்சாரா இல்லையா? சும்மா அவதூறு சொல்லாதீங்க. அது அவருன்னு தெரிந்தா தொண்டர்களோட ஏகாதிபத்தியம். அது என்னன்னா அடிப்படையில் ரொம்ப தீவிரமான கொள்கை கொண்ட தொண்டர்கள்ல இருந்து இப்போ பேல இருக்கிற பெரிய பொறுப்பாளர் வரைக்கும் உதயநிதி வந்து தீவிரமா தலைமைக்கு வரணும்னு விரும்புறாங்க. அதன்
இப்ப திராவிட இயக்கத்தின் அடுத்த கட்ட தலைவரா உதயநிதியை பாக்குறீங்க.
எங்க திராவிடத்தின் அடுத்த கட்டத்தில் இருக்கு. இப்பவே அவர் தலைவர் தாங்க, இப்பவே அவர் தலைவர். அவர் சனாதன எதிர்ப்பு பேசுறது, பெரியார் குறித்து பேசுறது, அம்பேத்கர் குறித்து பேசுறது, அவரோட பேச்சுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐடியாலஜி சார்ந்து இருக்குதுங்க. வெறும் தேர்தல் அரசியல் சார்ந்த தலைமைக்குரிய பண்போடு இருக்கு. கலைஞர்கிட்ட எப்படி இருந்ததோ இப்போ தளபதி எப்படி பேசுற ஒரு ஐடியாலஜியோட, அந்த ஐடியாலஜியோட அவர் சண்டை பண்றாரு. அவர் சும்மாலாம் வரல, சண்டை பண்ணிக்கிட்டு தான் வர்றாரு. மக்கள் மத்தியில விஷயங்களுக்கு பேசுறாரு, ஒன்றிய அரசோட சண்டை பண்றாரு, இங்க இருக்கிற பாஜக இவங்களோட பேசுறாரு. அவர் ஃபைட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. இன்னொன்னு அவர் தயாரிக்கலாம் இல்லை. ப்ரெஸ் மீட்டுக்கு வந்தாருன்னா அவர் மனசுல என்ன தோணுதோ அதை பேசுறாரு.
சரி, இப்ப கட்சிக்காரங்க வந்து அதை பெருசா எடுத்துக்கலாம், அதை கொண்டாடுறாங்கன்னு சொல்றீங்க, மக்கள் எடுத்துக்குவாங்களா?
ஏங்க ஆமா, மக்கள் ஏங்க மக்கள் தானே கொண்டாடுறாங்க. மக்கள் எந்த மக்கள் இது வரைக்கும் எதிர்த்து தெரிவிச்சாங்க? உங்களுக்கு யாராவது ஃபோன் பண்ணாங்களா மக்கள்? சொல்லுங்க. நீங்க கருத்து பண்ணி கேட்குறீங்களா? போய் கேளுங்க.
இல்ல தேர்தலை சந்திக்கும் போது மக்கள் கேள்வி கேட்பாங்கல்ல, ஏன்பா உங்க குடும்பத்துக்கே ஓட்டு போடணும்?
ஏங்க இது கேட்டுனா சொல்லியிருக்கணும்ல. ஏன்னா தேர்தல் பிரச்சாரத்துக்கு அப்பாவும் பிள்ளையும் தானே போறாங்க, அப்பதானே மக்கள் நிற்கிறாங்க. இப்போ அவருக்கு தானே பதவி கொடுக்கணும்னு மக்கள் சொல்லுவாங்க. எந்த அடையாளத்துக்கு வராத ஒருத்தரை கொண்டாந்து இப்போ துணை முதல்வர் ஆக்குனா மக்கள் கேட்டிருப்பாங்க. ஏங்க ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ண ஆள் எல்லா ஊருக்கும் வந்தாங்க, அவரு தான் தெரியுது, நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டீங்கன்னு கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? மக்கள் வந்து கொடுக்கலன்னு தான் கேட்பாங்க. இந்த டிமாண்ட் வந்து கட்சிக்குள்ளார தொண்டர்கள் மத்தியிலும் வெளியிலையும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குதுங்க துணை முதல்வர்னு. இப்போ ஆயிடுவார், நாளைக்கு உங்களுக்கே தெரியும் இல்லை, நான் சொல்லி தான் அவசியம் இல்லை.
இல்ல அதான் இப்ப நம்ம பேசியிருக்கிறோம், ஸ்டாலின் வந்து அவர் உடல்நிலை நல்லா இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு.
ஆமாம்,
அப்ப இதுக்கான தேவைன்னு என்ன வருது இப்ப?
தேவை விருப்பம் தான். நிர்வாகத்தில் வந்து முதல்வரோட பகிர்ந்துக்கான விஷயம் தான் அது பண்றாரு. இருக்கிற தொண்டர்களும் கட்சியில் இருக்கிற பொறுப்பாளர்களும்.
இல்ல அப்ப முதலமைச்சருக்கு என்ன பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையான ஒரு கேள்வி வருது இல்ல?
ஏன் கலைஞர் இருக்கும்போது துணை முதல்வராக தானே இருந்தார் இவர்.
கலைஞர் இருக்கும்போது இவர் துணை முதல்வர் பதவி கொடுத்தாங்கல்ல, அன்னைக்கு விருப்பம். கலைஞர் இருக்கும்போது துணை முதல்வர் பதவி கொடுத்தா மாதிரி தான் அன்னைக்கு பழனி மாணிக்கம் கூட பேசினார், கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசினார். வெளியில் யாரோ அவருக்கு தளபதி கூட அதுக்கு விளக்கெல்லாம் கொடுத்தாரு. கட்சியில் இருக்கிற தொண்டர்களும் போகிற இடங்கள்லாம் அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ தேர்தல் வர நேரங்களில் தொண்டர்களும் கட்சி பொறுப்பாளர்களும் இதை அவங்க தலைமை வந்து இந்த அவருக்கு அந்த துணை முதல்வர் பதவி கொடுக்கலன்னு சொன்னால் ஒரு அதிருப்தி நிலவுங்கிற சூழல் இருக்குது. இப்போ உற்சாகமாக வேலை பார்ப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு துணை முதல்வராக அவருக்கு பதவி கொடுத்துட்டாங்கிறத ஒரே ஒரு திமுகவில் இருக்கிற சாதாரண தொண்டர் உட்பட யாரும் அதிருப்தியாக போஸ்டிங் போட்டு பார்த்ததில்லை. மாறாக திமுக அல்லாத இது வரைக்கும் திமுக பெருவளவில் ஆதரிக்காத முற்போக்காளர்கள் பல பேர் கூட வாழ்த்து சொல்லி போடுறாங்க உதயநிதிக்கு. சனாதன பயணத்தில் நீங்கள் உறுதியாக நின்றது போல் நீங்கள் தொடர்ந்து துணை முதலமைச்சர் பதவியில் உறுதியாக இருக்கணும்னு போஸ்டர் வாழ்த்து போடுறாங்க.
இல்ல அந்த நெருக்கடியை வந்து இப்ப விசிகா சார்ந்து சில சர்ச்சையெல்லாம் வந்துச்சுல்ல, அதுதான் ஏற்படுத்தி இருக்குன்னு ஒரு கருத்து சொல்றாங்க.
விசிகாவோட சார் சர்ச்சையெல்லாம் ஒன்றுமே இல்லையா? சர்ச்சைன்னு யார் சொன்னா?
இல்ல துணை முதலமைச்சர் ஆவறதுக்கு திருமாவுக்கு
அதெல்லாம் முதலமைச்சர் ஏதாவது சொன்னாரா? யாருமே சொல்லி விசிகாவில் இருக்கிறவங்க சொல்லிக்கிட்டாங்க சர்ச்சைன்னு. திமுகக்குள்ள அது சர்ச்சையே கிடையாது. திமுகவில் இருக்கிற எந்த பொறுப்பாளர்களும் அதுக்கு பதிலும் சொன்னதில்லை, அது ஒரு பிரச்சனையும் பண்ணதில்லை. ராஜா அண்ணா மட்டும்தான் அந்த இதுக்கு வந்து அவர் வந்து அவரை பற்றி தான் சொன்னாரே தவிர மற்றபடி அது ஒரு பிரச்சனையாகவே யாரும் கருதலையே. வெளிநாட்டிலேருந்து வந்த முதலமைச்சர்கிட்ட மது ஒழிப்பு மாநாடு கேட்டப்ப நாங்களும் பங்கெடுப்போம் தான் சொல்லிட்டாரு. வெளியில தான் சர்ச்சைன்னாங்க. திமுக தலைவருக்கோ திமுக தலைவர்களுக்கோ பொறுப்பாளர்களுக்கோ விடுதலை சிறுத்தைகள் பேசுறது ஒரு பிரச்சனையாகவே அவங்களுக்கு இல்லை. அவங்க தொலைமையாக தான் பார்க்குறாங்க.
இல்ல அந்த நெருக்கடி தான் இப்போ வந்து கோவி செழியனுக்கு வந்து உயர்கல்வித்துறை கொடுத்துருக்காங்கல்ல.
அப்படிலாம் ஒன்றும் அவசியம் அப்படிலாம் அந்த நெருக்கடி அதுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? கோவி செழியன் வந்து அதுக்கு முன்னாலே இருந்திருக்கிறாரு. ஏன் மற்ற அதுக்கு இல்லைங்க, போன முறை அமைச்சரவை பதவி இருக்கும்போது தொழிலாளர் துறை அமைச்சராக யார் ஆகுனாங்க?
இல்ல இப்பதான் ஒரு உயர்கல்வித்துறைக்கு ஒரு அமைச்சர்
ஒரு தலித்தை தான் ஆகுனாங்க.
CV Ganesan
ஆமாம், பொதுத்துறையில் அதே மாதிரி பொதுத்துறையில் இன்னொரு தலித்தையும் பொது பதவி கொடுத்து தான் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி ஆதிதிராவிடர் நலத்துறையில் போட்டிருக்காங்க அவரை. அப்போ ஏன் நீங்கள் கேட்கல? அப்போ என்ன விடுதலை சிறுத்தை அப்பவும் விடுதலை சிறுத்தை தான் நிர்பந்தம் கொடுத்துச்சா? அப்போ இப்போ கொடுக்குறாங்கன்னா கோவி செழியன் ரொம்ப தீவிரமான உணர்வாளர், ரொம்ப ரொம்ப எளிமையானவர், நல்ல அறிவாளி அவர். அவருக்கு இந்த பதவி கொடுத்தது ரொம்ப சிற. ஏன் இப்படி கூட சொல்லாமே, பொன்முடிக்கு பிரச்சனை அப்படி எதுவும் கேட்பீங்களா? கேட்கல, ஏதாவது கேட்கணும்ல நீங்கள். இப்போ பொன்முடிக்கு ஏதாவது கட்சியில் பிரச்சனையா அப்படின்னு கேட்க மாட்டீங்க. விடுதலை சிறுத்தைகள் அது மாதிரி ஏதாவது ஒரு யூகங்களை கேட்டுக்கிட்டே இருக்கலாம். கட்சி தலைமை மாற்றத்தை நாசரானன் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சிறப்பான, எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவருக்கு கோவி செழியனுக்கு கொடுத்தது, இவர் துணை முதல்வரானது. எங்கள் தொகுதி நாசர் அண்ணன் வந்து திரும்பி வந்திருக்கிறாரு. நாசர் அண்ணன் பிரச்சனைன்னு சொல்லி வெளியே போகும்போது என்னென்ன பேசினாங்க, இன்னைக்கு அவர் தூக்கி கொடுத்துருக்காங்கல்ல திரும்ப. அன்னைக்கு வந்து முஸ்லீம்க்கு எதிராக போயிட்டாங்க, முஸ்லீம்னா உங்களுக்கு மட்டமானலாம் வெளியில் செய்தி பரப்பப்பட்டது. இன்னைக்கு நாசருக்கு கொடுத்துருக்காங்களே.
இன்னைக்கு மஸ்தானை வந்து விலக்கி வச்சுட்டு
ஆமாம், மஸ்தான் அது உள்கட்சி உள்ள என்ன ப்ராப்ளம், எதுக்காக ஒதுக்கி இருக்கிறாங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அதனால அதை அவங்க சொல்ல நாசருக்கு கொடுத்துருக்காங்களா, நாசருக்கு கொடுக்காம வேற யாருக்கா கொடுத்துருக்கலாம்ல. அதான் இப்போ ஒவ்வொரு காலகட்டம் வரும்போது அவங்களே அதை வந்து தெளிவாக உடச்சி அடுத்த கட்டத்துக்கு வராங்க. அதனால் உதயநிதி ஸ்டாலினுக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுத்தது என்பது மகிழ்ச்சியானது, வரவேற்கக்கூடியது. அது வந்து தொண்டர்கள் மற்றும் மக்கள் மத்தியில் அடுத்த கட்டமாக போகும்போது அவரை இன்னும் மக்கள் கொண்டாடி பார்க்கறதுக்கு ஒரு சிறப்பாகவும் அமையும். அது
கொள்கை வழியா அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கு உதயநிதியை விட்டு அவர் ஆள் இல்லையா?
ஆமாங்க, அவர் அதாவது அவர்கிட்ட இயல்பாக டிஃபால்ட்டாக இருக்குதுங்கிறேன் இந்த கொள்கை உணர்வு. அவர் வந்து ஏதோ கட்சிக்கு வருகிறோம் அதனால் செய்யணும்னு சொல்ல, சினிமாவில் அப்படி தானே பண்ணுறாரு.
அவர் வந்து முதல்ல நெஞ்சுக்கு நீதினு படம் எடுத்தார். ஆர்டிகல் 15 ஒரு படம், அது ரொம்ப பிரமாதமான படம். அந்த படத்தில் தமிழ் எடுப்பதே ஒரு தில்லு வேணும், அதை சிறப்பாக பண்ணார். அதுக்கப்புறம் வந்து இந்த படம் வந்தது இல்லை, இப்போ மாரி செல்வராஜோட படம் மாமன்னன்.
மாமன்னன்.
மாமன்னன் படத்தில் நினச்சி பாருங்க, மாமன்னன் படத்தில் சினிமாவில் இருக்கிற முன்னணி ஹீரோ யாராவது நடிப்பாங்களா அந்த படத்தில்? ஹீரோக்கெல்லாம் பல பேர் தலித்தாவே இருக்கிறாங்க, இது எனக்கு தெரியும். அவங்க நடிப்பாங்களா அதில்? ஏதாவது நடிச்சிருப்பாங்களா? அந்த கதாபாத்திரத்தில் ஒரு பொலிட்டீஷியனாக இருக்கிறவர், நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு அமைச்சராகிறதுக்கு முன்னால் ஒரு எம்எல்ஏவாக இருக்கிறார், தமிழகம் தலைவர் திமுக அடையாளமாக இருக்கிற ஒருத்தர் அந்த படத்தில் நடிக்கிறாரு. அது எவ்வளோ பெரிய ஜாதி பிரச்சனை பேசுகிற படம். அது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னால் எவ்வளோ எதிர்ப்பு வந்தது தென் மாவட்டத்தில் மல்ல பகுதிகளில் அந்த டேரக்டருக்கு எதிராக கூட நின்னார்ல. கடைசி வரைக்கும் என்ன பண்ணார், அந்த மாரி செல்வராஜை தனிமைப்படுத்துகிறாங்க. படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலே அவருக்கு பெரிய நெருக்கடி வருதுன்னு தெரிஞ்ச போது அவர் பேட்டி கொடுக்குறாரு. மாரி செல்வராஜுக்கு ஆதரவாக கொடுத்துக்கிட்டே என்ன சொல்றாரு, நான் அடுத்த படம் நடித்தா ஒரு வேலை நடிச்சேன்னா அதுவும் மாரி செல்வராஜ் படத்தை தான் நடிப்பேன்னு சொல்றாருல. இதாங்க தில்லு. எஸ்கேப் ஆகி ஓடல அவர் நின்னார் பாருங்க. இல்லைன்னா மாரி செல்வராஜ் கதையை முடிச்சிருப்பாங்க அப்பவே. அந்த படத்தை கான்செப்ட் இன்னும் சொல்லணும்னா அந்த கான்செப்ட் அவரோட இயக்கத்துக்கு எதிரான ஒரு கான்செப்ட்.
இல்ல, இன்னொன்னு அடுத்த கட்டமா அந்த அரசியல் நகர்த்துறதுக்கு இப்ப ஒடுக்கப்பட்ட மக்கள் சார்ந்து அரசியல் பேசுறாரு.
இதை பயன்படாது. நீங்க பெரும்பான்மை திமுகவில் இருக்கிற நீங்க எந்த கட்சியா இருந்தாலும் பெரும்பான்மை வந்து இந்தியாவில் வந்து தலித் அல்லாதவர்கள் தான் பெரும்பான்மை. ஒரு பொது கட்சியில நீங்க தலித் கட்சியை மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா பெரும்பான்மை காங்கிரஸ் ஆகட்டும், பாஜக ஆகட்டும், திமுக, அண்ணா திமுக தலித் அல்லாதவர்கள் தான் பெரும்பான்மை. அதனால தான் நீங்க வந்து பின்புலமாக பார்க்கும்போது தலித் அல்லாத ஜாதி தலைவர்களை பின்புலம் அதிகமாக காட்டுவதற்கும் அந்த கான்செப்ட்ல படம் எடுக்கிற தன்மையும் சினிமாவும் இருக்குது. ஆனா இந்த படத்துல அது இல்லையே. அப்ப இந்த படத்துல அவர் எடுத்துக்கிட்ட பிரச்சனை வேறு ஒரு பிரச்சனையை, தீவிரமான பிரச்சனையா இருக்குது. அது கதாநாயகனை ஒரு அருந்ததியரா காட்டுற கண்ணோட்டம் ஒன்று அதில் இருக்குது, அருந்ததியராகவே காட்டுறாரு. அதற்கு பின்னால வந்து அதை வந்து ஜாதி இந்துக்களோட ரிலேட் பண்ணி ஒரு தலித்துக்கும் ஜாதி இந்துக்குமான பிரச்சனையாக காட்டுறாரு. அது ஒட்டுமொத்தமான பிற்படுத்தப்பட்ட ஒரு தலித் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ள நிற்கிது. அதில் நடிக்கிறாருங்க ஒரு பெரும்பான்மை கட்சியில் இருக்கிற ஒருத்தர். அதுக்கு எவ்வளோ பெரிய தில்லு வேணுங்க. எனக்கெல்லாம் அதில் வெறிப்படியாக சொல்லணும்னா அந்த படம் நல்ல படம், அதில் உதயநிதி நடிச்சிருக்க கூடாதுதான் நானும் விரும்பினேன். அந்த படம் திமுகவுக்கு எதிராக சொல்லப்பட்ட ஒரு கருத்தாக இருந்தாலும் அவருக்கு முதல்ல தெரிஞ்சுதா அல்லது நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது தெரிஞ்சுதான்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் அதை நடிச்சாரு. நடிச்சு முடிச்சு கொடுத்துட்டு அந்த படத்தை வெற்றி படமாக்குவதற்கும் மாரி செல்வராஜ்க்கு நெருக்கடி வரும்போது கூட நின்னார்லங்க கடைசி வரைக்கும். அந்த உணர்வு தாங்க அவர் நம்ம ஆதரிக்க வைக்குது. அது இயல்பா இருக்குது அவர்கிட்டன்னு சொல்றேன். என்னமோ நாங்கெல்லாம் இப்போ வந்து என்னமோ அவர் சொல்லிட்டாங்க. இப்போ நேற்று ஒரு வாழ்த்து போட்டேன், மதிமாறன் எப்படி இருந்த மதிமாறன் இப்படி ஆயிட்டாருன்னு. ஓ, அப்படி இருந்த மதிமாறன் அதனால தான் இப்படி போட்டிருக்கேன். எப்படி ஆயிட்டாரு அப்படி ஆயிட்டாரு, என்னமோ உங்களுக்கு இந்த அமௌண்ட் வந்துருச்சா, இந்த அமௌண்ட்டா அந்த அமௌண்ட்டான்னு போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி ஏன்னா இது ஏதோ ஒரு மதிமாறன்னு மோசமாக திட்டினவங்கெல்லாம் மதிமாறன் வந்து பெரியாரை பேச, மதிமாறன் பெரியார் பற்றி பேசுகிறாரு, இந்து மதத்தை பேசுகிறார், பார்ப்பனியத்தை பேசுகிறாரு, அம்பேத்கர் பற்றி பேசுகிறாரு, நீங்கள் ரொம்ப யோகியமா, பெரியார் ரொம்ப யோகியமா கேட்டவன்லாம் எப்படி இருந்த மதிமாறன் இப்படி ஆயிட்டாருன்னு எழுதுறான்.
மதிமாறனே இப்படி பேசலாமா?
நான் தான் சொன்னேன்ல, கலைஞர் எப்படி இருந்தார், அவரிடத்தில் தளபதி ஸ்டாலினான்னு கேட்டானுங்களா, அதே ஆளுக்கு தான் இப்போ இந்த பக்கம் வர்றது. எப்படி இருந்த மதிமாறன், ஏய் நான் அப்படிலாம் எழுதி அப்பவும் இப்போ அப்படி தான் இருக்கிறேன். அப்படி இருந்ததுனால தான் உதயநிதியை ஆதரிக்கிறோம். இப்போ என்ன உதயநிதி நான் இப்போ வெற்றி பெற்றாரு, நான் போய் பார்க்க கூட இல்லையே, பார்க்கறதுக்கு நான் முயற்சி கூட பண்ணலையே.
அவர் ஒரு வேலையை பார்க்குறாரு. நான் வந்து தொண்டர்கள் மற்றவங்களாம் போய் அவர் கொண்டாடுவாங்க. நான் போய் பார்த்து அவர் என்ன பண்ண போகிறேன்? அவர் பிஸி ஷெட்யூலில் இருக்கார். என்னோட பணியை நான் வெளியே பார்க்குறேன். அவர் தான் இன்னும் சொல்லணும்னா, சரியாக சொல்லணும்னா, அவர் தான் என் 2 முறை எங்கள் வீட்டுக்கு வந்தார். சட்டசபை தேர்தலில் ஜெயிச்சவொன்னு ஒரு முறை வந்தார். அமைச்சரானதுக்கு பிற்பாடு இன்னொரு முறை வந்தார். 2 முறையும் அவர் தான் வந்தார். நான் கூட எதுக்குங்க நம்ம வீட்டுக்கு வர்றதுன்னு கூட நான் சொன்னேன், வேணாம் நாங்கள் வரேன்னா இல்லை நான் வரேன்னு அவர் வந்தார். 2 முறையும் வந்தார். ஒரு முறை நன்றி தெரிவிக்க வந்தார். ரெண்டாவது முறை என் பையன் திருமணத்தை ஒட்டி முதல் நாள் 2 நாளைக்கு முன்னால் வீட்டுக்கு வந்து 1 மணி நேரம் இருந்துட்டு போனார். அப்போ நான் போய் அவரை பார்க்கும்போது சும்மா அவர் வந்துட்டு பண்ணிட்டியா, இப்படி அப்படியான்னு கேட்டால் இது வந்து காழ்ப்புணர்ச்சி. அதான் சொல்கிறேன்ல, எல்லாவற்றிலுமே 2 விஷயம் வச்சுருப்பாங்க. ஒரே விஷயத்தை சொல்லும்போது அங்கே பேசுறது மது ஒழிப்பு விஷயங்கள் கூட போய் பேசும்போது அதிமுக ஆட்சியில் எல்லாரும் மது ஒழிப்பு பற்றி தீவிரமாக பேசும்போது மது ஒழிப்பு பற்றி அதிமுக ஆட்சியால் மாநாடு நடத்தாதவங்க தான் மது ஒழிப்பு நாட திமுக மாநாடு நடத்த விரும்புகிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் போச்சு அந்த காலத்தில்.
இல்ல அப்ப கள்ளச்சாராய மரணங்கள்லாம் இருந்துச்சா?
ஏங்க, மது ஒழிப்பு போராட்டம் மக்கள் கலையில கோவன் பாட்டெல்லாம் பாடினாங்க, இப்போ ஏன் பாடலன்னு கேட்குறாங்கல்ல.
ஆமா ஆமா.
தீவிரமாக போய்கிட்டு இருந்த போது அப்போல்லாம் மது ஒழிப்பு மாநாடு நடத்தலை அதிமுக ஆட்சியில். இப்போ கூட்டணியில் இருக்கும்போது நடத்தணும் ஒரு எண்ணம் வருது இல்லை, இது ஒரு ஜனநாயக தன்மை தான், தப்பு ஒன்றும் சொல்லலை. ஆனால் திமுகன்னா செய்யலாங்கிற ஒரு எண்ணம் இருக்குல்ல, இதுக்கு ஒரு காரணம் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன்.
நன்றி, உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, மகிழ்ச்சி.